Hi friends, welcome to my channel. நம்ம ஏற்கனவே ஏழு நாள் ஏழு வறுவல் ரெசிபி கொடுத்துட்ருக்கோம். இதில் நமக்கு டே ஃபைவ்ல நம்ம இன்றைக்கி கொடுக்க போகிறது கத்திரிக்காய் வறுவல் தாங்க. ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி குழையாமல் நம்ம அதுவும் செய்யலாம்னு சொல்லிட்டு தான். அதுக்கு முன்னாடி நம்ம Unique rangoli and cooking channel இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானி டச் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஹெல்த்தியான ரெசிபிஸ் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ வந்து கத்திரிக்காயை இதை மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் இப்போ வந்து கத்திரிக்காய் வந்து உங்களுக்கு நல்ல பெரிய கத்திரிக்காயாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் இதை மாதிரி, எனக்கு வந்து ப்ளூ க்ரீனும் இல்லாமல் ப்ளூ இல்லாமல் ஷேடோவில் இருக்க பாருங்கள், அந்த மாதிரி கத்திரிக்காய் தான் கிடச்சிது. நான் இதை மாதிரி இந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதாவது அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக இல்லாமல் நீல வாக்கில் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை மாதிரி கட் பண்ணி நான் தண்ணியில் போட்டு வச்சுட்டேன். இப்போ வந்து இப்போ நான் கட் பண்ணது நான் வந்து அரை கிலோ கத்திரிக்காய் அளவு கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் வந்து ஒரு கடாயில் கடாயில் நீங்கள் ஒரு பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் உங்களோட காரத்தை அந்த மாதிரி போட்டுக்கோங்க. கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா உப்பு கா இதெல்லாம் பெசற மாதிரி பெசரிட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா அப்படியே பதமாக கெட்டி பதமாக கொண்டு வாங்க. நம்ம மீனுக்கு பெசரி வைப்போம் இல்லையா, அதே மாதிரி செய்யுங்க. கிட்டத்தட்ட இது கருணக்கிழங்கு வறுவல் டைப்பில் தான் இருக்கும். இருந்தாலும் அதில் ஒரு இதில் கொஞ்சம் சில ஒரு மாற்றங்கள் செய்யும் போது தான் இந்த கத்திரிக்காய் வறுவல் ரெசிபி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சில பேர் ஒன்று கருக விட்டுடுவோம் நம்ம இந்த ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு, ஆனால் இது எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்க. மெயினாக கத்திரிக்காயில் நிறைய உடல் கொழுப்பை கரைக்கிற தன்மை இருக்கா, அதை அடிக்கடி நம்ம பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள். இப்போ நான் கத்திரிக்காய் நம்ம மிளகா உப்பும் போட்டு அப்படியே தண்ணி தெளித்து நான் பெசரி வச்சுருக்கேன். இப்போ ஏற்கனவே கத்திரிக்காயை கட் பண்ணி போட்டிருந்தேன் இல்லையா, அதையும் அதில் சேர்த்துட்டு இப்போ ஃபுல்லாக காரம் இருக்கும் எல்லா கத்திரிக்காயிலையும் படுற மாதிரி நல்லா பெசரி அப்படியே தட்டை போட்டு மூடி வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் நேரம் கழித்து பாருங்கள், இப்போ பெசரும் போது எப்படி இருக்குது. நம்ம கொஞ்சம் நேரம் ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு வறுக்கும் போது கொஞ்சம் லேசாக தண்ணி விட்ட போல் இருக்கும். அந்த தண்ணியோடு நம்ம செய்யும்போது நல்லாவே இருக்கும். காரம் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி மட்டும் மிளகாத்தூள் எங்கே இருக்கோ எல்லா இடத்துலையும் கரெக்டாக படுற மாதிரி செஞ்சு வைங்க. அதுக்குள்ளே ஒரு கடாய் வச்சுட்டு நம்ம ஒரு பத்து நிமிஷம் ஊறி இருந்ததுன்னா அதுக்குள்ளே ஒரு நான் வந்து தோசைகள் தான் வச்சுருக்கேன். எப்பயும் போல் நம்ம இரும்பு தோசைகள் வச்சுட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் போட்டுட்டு இப்போ பாருங்கள், நம்ம காரம் போட்டு வச்சுருந்தோம் இல்லையா கத்திரிக்காய், அதை எல்லாத்தையும் இப்படி எல்லாத்தையுமே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நம்ம அதில் கொஞ்சம் தண்ணி கடைசியாக நிற்கும் பாருங்களேன், கொஞ்சம் மிளகாத்தூளும் தண்ணியும் இருக்கும். அதையும் இதை சேர்த்து நம்ம வறுத்து எடுக்கும்போது நல்லா கரெக்டாக இருக்கும் டேஸ்ட்டு. அதுக்காக ரொம்ப அப்படியே கத்திரிக்காய் இப்படி இருக்கிறதால சுருண்டுலாம் போகாது. ரொம்பவே சாப்பிட கத்திரிக்காய்ன்றதை சாப்பிடும் போது தான் பசங்களுக்கு தெரியும், அந்த அளவு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் கட் பண்ணியிருந்த கத்திரிக்காய் எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ பாருங்கள் என்னோட அந்த பேனில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ எதையும் நான் வழிச்சிட்டு அப்படியே வழிச்சு கையால் வழிச்ச மாதிரி செஞ்சு இந்த தண்ணியை மேலே அப்படியே தெளி ஊற்றிட்டு இதில் மெயினாக நம்ம நோட் பண்ண வேண்டியது என்னென்னா கத்திரிக்காய் வேகிறதுக்கு டைம் கொடுக்கணும் இல்லையா, அதனால் மேலே ஒரு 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 நீங்கள் ஒரு தட்டை போட்டு அப்படியே மூடிடுங்க. அப்படியே மூடி இருக்கும்போது இப்போ நமக்கு அடி சைடு ஃபுல்லாக நமக்கு வெந்திருக்கும். இப்போ ஃபுல்லாக என்ன பண்ணுங்கள், திரும்பி எல்லாத்தையும் திருப்பி போடுங்க.
திருப்பி போட்டு திரும்பி வந்து கொஞ்சம் நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி இருக்கும்போது இப்போ நமக்கு ரெண்டு சைடுமே கத்திரிக்காய் நல்லா வெந்து வந்துடும். இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்ப கிரிப்ஸியாகவும் வரும். அதே சமயம் நமக்கு கத்திரிக்காய் வெந்தும் வந்துடும். ஏன்னா கத்திரிக்காய் இதை மாதிரி வறுக்கும்போது நமக்கு வெந்துருமான்னு யோசிப்போம். நம்ம இதை மாதிரி செய்யும்போது நமக்கு எண்ணெய் ம கொஞ்சமாக ஊற்றி கொண்டு நம்ம வறுத்து எடுத்தாலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் திருப்பி போட்டு ஒரு தடவை நான் மூடியை போட்டு மூடி வேக வச்சு எடுத்துட்டேன். இதுக்கப்புறம் நமக்கு அந்த மூடி நம்ம மூட தேவையில்லை. அப்புறம் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே திருப்பி திருப்பி போட்டு நம்ம எடுக்கும்போது ரொம்ப கிரிப்ஸியான கத்திரிக்காய் வறுவல் நமக்கு ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டைப்பில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம பசங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரொம்ப சைட் டிஷ் பிரச்சனைக்கு நம்ம ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு காய் நம்ம வந்து உருளைக்கிழங்கு கருணக்கிழங்கு அதை மாதிரி கொடுக்கும்போதும் ஒரு தடவை இது மாதிரி கோவக்காய் சவு சவு கத்திரிக்காய் இந்த மாதிரி காயை வறுத்து கொடுக்கும்போதும் அவங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நல்லா நமக்கு கிரிப்ஸியான நமக்கு கத்திரிக்காய் வறுவல் ரெடி ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். இதை மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வருதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள் எவ்வளோ டேஸ்ட்டாக பார்க்கவே கிரிப்ஸியாக இருக்கா. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.